இன்றெல்லாம் சிறிய பெட்டி கடைகள் முதல் பெரிய மால்கள் வரை அனைவருமே ஆன்லைன் பேமெண்ட் தளங்களையே பண பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். இதனால் பலர் தங்களுடைய பாஸ்புக் எங்குள்ளது என்று கூட தெரியாமல் இருக்கிறார்கள். மேலும் வங்கிகளுக்கு சென்று வரிசையில் நின்று பண பரிவர்த்தனை செய்வதும் குறைந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். சிலர் இரண்டு மூன்று வங்கிகளில் கணக்குகளை வைத்திருப்பதால் அதில் சில கணக்குகள் பயன்பாட்டில் இல்லாமலும் போகலாம். மீதமுள்ள பயன்படுத்தப்படாத வங்கி கணக்குகளால் அவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படவும் கூடும். நம்முடைய வாழ்க்கையின் சலசலப்புக்கு மத்தியில் அடிக்கடி இந்த கணக்குகளை பற்றி மறந்து போவதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது போன்ற பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளை வைத்திருப்பதால் என்ன நடக்கும் என்று உணராத சிலர் அவற்றை அப்படியே விட்டுவிடுகிறார்கள். பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளால் நாம் மிகப்பெரிய மோசடிக்கு ஆளாக நேரிடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் சில சட்ட சிக்கல்களும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையும் ஏற்படலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் முன்பு பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளுக்கு வங்கிகள் பொதுவாக பராமரிப்பு கட்டணங்களையும் உங்களிடமிருந்து வசூலிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டணங்களை உங்களுடைய கணக்கில் ஏதேனும் தொகை இருந்தால் அவற்றை படிப்படியாக குறைத்துவிடும். மேலும் சில வங்கிகள் உங்களுடைய பயன்பாட்டில் இல்லாத கணக்குகளை மூடவும் செய்யலாம். அடுத்ததாக உள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், ஹேக்கர்கள் இது போன்ற பயன்படுத்தப்படாத கணக்குகளையே பயன்படுத்தி பண மோசடிகளில் ஈடுபடுவதாக அரசு எச்சரித்திருக்கிறது. இதனால் ஹேக்கர்கள் செய்யும் தவறுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். எனவே உங்களுக்கு தெரியாத பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்கிறதா என்பதை பேங்க் அறிக்கையின் மூலம் அடிக்கடி பார்த்து தெரிந்து கொள்ளவும். இதிலும் சிலர் வங்கிகளில் கடன்களை வாங்கிவிட்டு அந்த கணக்குகளை பயன்படுத்தாமல் அப்படியே விட்டு விடுகிறார்கள். இது போன்ற சந்தர்ப்பங்களில் வங்கிகள் உங்களுடைய பெயரை வாராக்கடன் பட்டியலில் சேர்த்துவிடும். இதனால் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் குறைந்துவிடும். மேலும் நீங்கள் கடன்களை பெற உங்களுக்கு வீடு அல்லது நிலங்களை பயன்படுத்தி இருந்தால் அவற்றை வங்கிகள் கைப்பற்றி ஏலத்திலும் விடுவதற்கு வழிவகுக்கும். எனவே ஏதேனும் உங்களுக்கு தெரியாத பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்கிறதா என்பதை அறிக்கையின் மூலம் தெரிந்து கொள்ளவும். அது போன்ற பண பரிவர்த்தனைகள் நடந்திருந்தால் உடனடியாக உங்களுடைய வங்கி கிளைக்கு புகார் அளிக்க வேண்டும். வங்கி கணக்கு தானே, பயன்படுத்தாமல் இருந்தால் என்ன ஆகும் என்று நினைத்து அப்படியே விட்டுவிடுவது பெரும் பிரச்சனையை பிற்காலத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். மேலும் நிதி இழப்பு நிதி இழப்பு ஏற்படும் அபாயங்களும் அதிகம் என்பதை மனதில் வைத்து செயல்படவும். எனவே உங்களுடைய பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளை வங்கிகளுக்கு சென்று க்ளோஸ் அல்லது டீஆக்டிவேட் செய்வது நல்லது.